நாலு படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர், நாற்பது வருஷமாக இருக்கிற என் தலைவன் திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு பேசி பற்றிக்கிச்சு. விடுதலை சிறுத்தையில் திருச்சி மாநாட்டுக்கான செலவு பூரா அவர் தான். அதே போல் கள்ளக்குறிச்சி மாநாட்டுக்குமான செலவும் அவர் தான். விஜய் மாநாட்டுக்கான செலவும் அவர் தான். ஐம்பது கோடி ரூபாய் அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணியிருக்கார். இடி போய் வீட்டில் வவுச்சருக்கு விச்சர் போக்குவரத்து கடன் காசு கொடுத்தது, கரண்ட் பில் கட்டினது, எல்லா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போன பிறகு தான் விஜய் பதவி போய் அதிமுக கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை யார் யா கேட்டால் கூட்டணி இருக்கா இல்லையான்னு.
ம். ம்.
விஜய் மாநாட்டுக்கான செலவு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. புத்தக வெளியீடு என்பது ஆனந்த் டெல் மே டுடே அவர் புத்தகத்தை வெளியிட்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியிட்டார்.
ம்.
இப்போ எதுக்கு வருது?
ம்.
திமுக கூட்டணியை உடைக்கணும். விடுதலை சிறுத்தையும் விஜயும் ஒரே மேடையில் ஒன்றாக வைத்து திமுகவுக்கு ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கும்.
ம்.
திமுகவில் முப்பத்தி ரெண்டு மந்திரி, இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை பேரையுமே கட்டுப்படுத்துகிற ஒரு அங்குசம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி திமுகவை கொண்டு வர்றாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தாராரு.
ம்.
வாசகமெல்லாம் இந்த நிறுவனம் தான்.
ம்.
ஒரு பக்கம் சபரீஷா, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம்.
இங்கே அரசியலில் தெரிந்து யாரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் வர்றதே இல்லை. இத்தனையும் சாராய வியாபாரிகள், டபுள் டாக்குமெண்ட் ஆட்கள் தான் கட்சி தலைமைக்கு கொண்டு போய் இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி பணம் கொடுத்தா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு, அவன் மக்கள் பூரா ஐநூறுரூவா காக்கா பிரியாணி குவார்ட்டருக்கு ஓட்டு போட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா, இவரை பத்தி சொல்லுங்க. யார் இவர்?
இந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். பூர்வீகம் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரம்பலூர், ரெட்டியார் சமூகம்.
ம்.
இந்த இளைஞன் சின்ன வயசிலிருந்த உடற்பயிற்சி,
ம். ம்.
விளையாட்டு வீரர். அப்போது இப்போ பள்ளி கல்வி முடித்த பிறகு விளையாட்டு வீரர்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா, தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜில் படிக்க வர்றார்.
ம்.
படிக்க வந்தவர் நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே.
ம்.
அப்போது இவர் அவரோடு படித்த நண்பர்கள்லாம் எனக்கு கொஞ்சம் பேர் இப்போ நண்பர்கள். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு அப்பா அம்மா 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 சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போது அப்பா அப்பாவும் அவரோட தொடர்பில் இல்லை. அப்போது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உடைய உதவியில் தான் படிக்கிறார்.
ம்.
ஆனால் படிக்கிற பொழுதே வந்து இவர் நல்ல உடல் பயிற்சி வீரர். பள்ளிக்கூடம் காலேஜ் என்ன பண்ணுறாங்க, ஸ்பான்சருக்காக இந்த இளைஞனை இலவச க கல்வி கொடுக்குறாங்க.
ஸ்காலர்ஷிப்ல. ம்.
ஆமாம், அப்போது அதில் படிக்கிறார்.
ம். ம்.
பேக்கெட் மணிக்கு என்ன பண்ணுவாருன்னா, அப்போ பழைய மூர் மார்க்கெட் இருந்தது.
ம்.
அவசரமாக ஊருக்கு போகிறவன், ரயிலுக்கு ரயிலை பிடிக்கிறவன் எல்லாம் தன்னுடைய காஸ்ட்லியான ஷூ இருக்குல்ல, ஆ கா காஸ்ட்லியான ஷூ, இந்த வாட்சு, இதெல்லாம் கொண்டு வந்து அடமானம் வைப்பான்.
சரி. ஆமா. ம். ம்.
இல்லைன்னா தள்ளி விற்றுருவான். நூறுரூவா இரநூறுவா கடை கொடுத்தா போதும். இப்படி அந்த பவர் ஷூ, ரொம்ப காஸ்ட்லியான ஷூலாம் மோர் மார்க்கெட்டில் கொண்டு வந்து இரநூறு முந்நூறு முந்நூறு விற்றுட்டு போயிடுவானுங்க.
சரி.
அன்றைக்கி அவனுக்கு ரயிலுக்கு காசு வேணும், ஊருக்கு போகிற காசு வேணும்.
ம்ஹ்ம்.
அப்போது இவர் அந்த ஷூவெல்லாம் போய் மொத்தமாக வாங்கி கொண்டு வந்து அவர் ரூமில் வச்சு, எங்கே தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜில் வச்சு தன்னோடு இந்த ஸ்போர்ட்ஸு ஆர்வமாக இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல விலைக்கு விற்றுருவார்.
சரி.
இதுதான் இவருடைய
ம்.
வாழ்வாதாரம். பேக்கெட் பண்ணி, நான் அது குறைவாக சொல்லலை, உழைக்கிறார், உழைச்சிருக்கார்.
சரி.
இன்றைக்கி அஞ்சு லட்சம் கோடி அதிபதி.
ம்.
அப்போது இது இப்படி தான் அவர் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வராரு.
ம்.
வந்து ஒரு ஈசிஆர் இருக்கக்கூடிய ஒரு ஜிம்மில் ட்ரெயினராக இருக்கார், பயிற்சியாளர்.
ம். ம்.
ஜிம்முக்கு வரு வருபவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூட ஒரு பயிற்சியாளர்.
ம்.
அப்போது அந்த ஜிம் வந்து காஸ்ட்லியான ஜிம், பணக்காரர்கள். ஈஸியாகனால பசைய ப பணம் பணம் படைத்தவன், பதவி படைத்தவன், கள்ளச்சந்தை ஆட்கள், சமூக விரோதமாக பல கோடி சம்பாதிக்கிறவன் தான் அங்கே பல கோடியில் ஈஸியால் கட்டி வச்சுருக்கிறான், பங்களாக்கள் கட்டி வச்சுருக்கிறான்.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
ஐஏஎஸ் அதிகாரிகள் பல பேர் சட்டவிரோதமாக கட்டி வச்சுருக்கிறான், ஐபிஎஸ் அதிகாரிகள் கட்டி வச்சுருக்கிறான்.
ம். ம்.
அது பூராமே பாவத்தின் சம்பளம்ங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அங்கே டெய்ஸி வர்றாங்க. யார் டெய்ஸி?
ம். ம்.
மார்ட்டினுடைய மகள். அந்த அம்மா வர்றாங்க பயிற்சிக்கு. பயிற்சிக்கு வருகிற பொழுது இவர் தான் பயிற்சியாளர்.
ம்.
கட்டுமஸ்தான உடம்பு, நீங்கள் தம்பிள்ஸிலிருந்து வெயிட் லிஃப்ட் வரைக்கும் அசாதாரணமாக தூக்கி விளையாடுவார்.
ம். சரி. ம்.
அப்போது இந்த நட்பு காதலாகிறது, காதல் திருமணமாகிறது.
ம்.
திருமணமான பிறகு நீங்கள் மார்ட்டினுடைய மருமகன்கிற அந்தஸ்து வந்துடுது.
ம்.
மார்ட்டின் மருமகன் அந்தஸ்து வந்த பிறகு இவருடைய நட்பு வட்டாரெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் இப்போ பெரம்பலூர்லேருந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஸ்காலர்ஷிப்பில் வந்து படித்த இந்த இளைஞன் வாழ்வாதாரத்துக்கு, சம்பளத்துக்கு, சாப்பாட்டுக்கு ஜிம்மில் பயிற்சியாளராக இருந்தவர்.
ம். ம். சரி.
அவருடைய நட்பு வட்டாரம் விரிவடைந்து Audi car, Benz car, B M W, Sabareesan, இப்படி தமிழ்நாட்டில் அதிகார மையம், அதிகாரம் எங்கே கூஞ்சி கிடக்குதோ அவர்களோடு நட்பில் வர்றார்.
ம். ம். ம்.
நட்பில் வந்த பிறகு நீங்கள் திமுகவில் முப்பத்தி ரெண்டு மந்திரி, இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை பேரையுமே கட்டுப்படுத்துகிற ஒரு அங்குசம் யாருன்னு கேட்டிங்கன்னா
ம்.
அங்கே ஒரு மாப்பிள்ளை, அவர் தான் சபரீசன், ஸ்டாலினுடைய மகளை திருமணம் செய்தவர்.
ம். ம்.
அப்போ அவர் அவர் இவரும் நண்பராகிறாங்க. இவர் ஒரு அஞ்சு லட்சம் கோடி வச்சுருக்காரு, அவர் ஒரு அஞ்சு லட்சம் கோடி வச்சுருக்காரு.
ம். ம்.
இவர் ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளை, இவர் பெரிய இடத்து மாப்பிள்ளை.
சரி.
அப்போ இந்த பெரிய இடத்து மாப்பிள்ளைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுக ஆட்சிக்கு முடிவுக்கு முடிவு கட்டுவதற்காக ரெண்டு பேரும் ஒன்றிணைகிறாங்க.
சரி. ம்.
ஒன்றிணைந்து தான் இவருடைய பவுனிங் மேட்சிங், பவுனிங் பேட்ச், அதே போல் பிரசாந்த் கிஷோருடைய ஐ பேக், சபரீசனுடைய பெண் நிறுவனம், பெண் குயின், இப்படி எல்லா நிறுவனம் ஒன்று சேர்ந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு டேட்டாஸை எடுக்கிறாங்க.
ம். சரி. ம். சரி. ம். ம்.
டேட்டாஸை எடுத்து ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேரை நியமிக்கிறாங்க.
ம்.
ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேர், இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு ஐம்பது, ஐம்பது பேருக்கு வண்டி, வாகனம், காரு, ஆஃபீஸு எல்லாம் கொடுத்து பல கோடிகள்.
ம். ம்.
நீங்கள் பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூறு கோடி ரூபா, திமுகவுக்கு தேர்தல் நிதி தொள்ளாயிரத்தி அறுபது சாரி அறுநூற்றி அறுபது கோடி ரூபா. எல்லாமே அந்த எலக்ட்ரானிக் ஃபண்டில் வெளிச்சத்துக்கு வந்தது.
சரி.
அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபா செலவு பண்ணி திமுகவை கொண்டு வர்றார்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தாராரு.
ம்.
இந்த இந்த வாசகமெல்லாம் இந்த நிறுவனம் தான்.
ம்.
இந்த நிறுவனத்துடைய மூளை யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் சபரீஷா, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ஓ! ம். ம். ஓ!
அதாவது அர்ஜுன் ரெட்டி, அப்புறம் அவர் இப்போ ஆதவ், இந்த ரெட்டிங்கிற பேர் வந்தவர் ஆதவை சேர்த்துக்கிட்டார், இன்னொரு இன்னொரு பேர் கூட சேர்த்துக்குவார் அடுத்து.
ம். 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 ம்.
இப்போ இந்த இரண்டு இளைஞர்கள் தான் அதிமுகவை மாற்றாக கொண்டு வந்தவர்கள்.
ம். ம்.
இது இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் செய்யலை.
ம்ஹ்ஹ்ம்.
இயற்கையாகவே பிஜேபியோட ஏடிஎம்கே ஏடிஎம்கே போகுது, இவங்க ஜெயிச்சிட்றாங்க.
ஓ!
பெண் நிறுவனத்திற்கும் வேலை இல்லை, பவுனிங் பேட்சுக்கும் வேலை இல்லை, அர்ஜுன் ரெட்டிக்கும் வேலை இல்லை, சபரி எல்லாத்துக்கும் ஒன்றும் தெரியாது.
ம். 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 ம்.
இந்த நான் சொல்லுகிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பது ஐம்பது டேட்டா பேஸ் ஆட்களுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் சபரீசனுக்கும் அர்ஜுன் ரெட்டிக்கும் ஒன்றுமே தெரியாது.
சரி.
இவர்கள் எப்படி ஜெயிச்சாங்கன்னா, எடப்பாடி பிஜேபியோட போனார், பிஜேபி பிடிக்க அத்தனை பேரும் திமுக ஓட்டு போட்டான். இதுதான் ஆ அதிமுக மேலே கூட இல்லை, பிஜேபி மேலே உள்ள அதிருப்தி.
அதிமுக மேல இருந்த அதிருப் அதிருப்தி. ம். ம். அதிருப்தி. ம்.
அப்படியே இவங்களுக்கு ஓட்டா போச்சு. இவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் திமுகவை உட்கார வச்ச வாய்ப்பே இல்லை.
ம்.
இதே அர இந்த இளைஞர்களுக்கெல்லாம் அரசியலே தெரியாது. இவர்களுக்கு தெரிந்தது பூரா அது என்ன வேலை, அவன் என்ன வேலை, இவன் என்ன வேலை, என்ன வேலை, தூக்கி போ போ இதுதான் தெரியும், இதுதான் தெரியும்.
ம். ம். ம்ஹ்ம்.
இவர்கள்ட்ட வர்றவனா ஏப்பா எம்பி சீட் என்ன வேலை, எம்எல்ஏ சீட் என்ன வேலை, மந்திரி சீட் என்ன வேலை, ஆ கலெக்டர் என்ன வேலை, எஸ்பி என்ன வேலை, இதுதான் இப்போ நடக்குது.
ம்ஹ்ம்.
இவங்க இந்த பவுனிங் பேட்சுக்கும் வேலை இல்லை, காம வாய்ஸ் ஆஃப் காமனுக்கும் வேலை இல்லை.
ம். ம்.
ஆ ஜெயலலிதாவும் கருணாநிதியும் என்ன இப்போ ப பவுனிங் பேட்சும் வாய்ஸ் ஆஃப் காமனுமாக ஜெயிச்சாங்க. இதுக்கெல்லாம் ஏன் வேலை இல்லை, இதனால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஜெயலலிதா முதலமைச்சர், பிரசாந்த் கிஷோர் கொண்டு உட்கார வைக்கிறாங்க.
சரி. ம்.
இந்த முட்டாள்கள் உட்கார வச்சு அந்த அம்மா கேட்குது, எப்படி என்ன ஜெயிக்க வைப்பீங்க? யார் அந்த அம்மா?
ம்.
ஒரு ஆ ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் பார்ட்டி, சினிமா நடிகை, முன்னாள் நடிகை, அரசியல் அரிச்சுவடியே தெரியாது, சொத்தெல்லாம் விற்றுட்டேங்க அமெரிக்கா போனான்னு வருது.
ம். ம்.
சோதான் கூட்டி கொண்டு வந்து எம்ஜிஆர்ட்ட மீண்டும், யோ நீ செத்து போனேன்னா கட்சிக்கு ஆள் இல்லை, ஜெயலலிதான்னு ஒரு ஆள் இருந்தால் தான் உன்னை அதிமுக காப்பாற்ற முடியும்னு சோதான் ஜெயலலிதாவை எம்ஜிஆருக்கு அறிமுகப்படுத்தி எம்ஜிஆருக்கு அரசியல், எம்ஜிஆருடைய அரசியலை ஜெயலலிதா கொண்டு போய் சேர்த்தவர்.
ம். ம்.
அந்த அம்மா சொல்லுது, சரி எப்படி என்ன ஜெயிக்க வைப்பீங்க? முந்நூறு முந்நூறு கோடி ரூபா உங்களுக்கு சம்பளம் கேட்குறீங்க, ரைட், எப்படி ஜெயிக்க வைப்பீங்க சொல்லுங்கள், உங்கள் டேட்டாஸை பூரா கொடுங்க, நாங்கள் சர்வே பண்ணுவோம்.
ம். ம்.
திமுகவுக்கு அது எவ்வளோ பேர் இருக்கா, அதிமுக எவ்வளோ பேர் இருக்கா, என்ன ஜாதி, என்ன சமூகம், யார் சமூக தலைவர், யார் அதிருப்தியாக இருக்காங்க, இந்த டேட்டாஸை பூரா எடுத்துருவோம்.
ம்.
யாரை வச்சு எடுப்பாங்கன்னா ஒரு இருபது வயசு பசங்களை, அவனுங்க எந்த கட்சி, எந்த ஊரில் இருக்குது, எவன் தலைவன், எதுவுமே தெரியாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவன் எப்படி டேட்டாஸ் எடுப்பான்?
ம்.
எல்லாமே தப்பு. பிரசாந்த் கிஷோரை டெபாசிட் போய் கிடக்காரு தெரியுமா? பிரசாந்த் கிஷோர் எலெக்ஷன்னார்ல டெபாசிட் போய் ஒரு ரூபாய் ஓட்டு போடல.
ம். ம். ம்.
இவர் எப்படி மோடியும் ஜெயலலிதாவையும் ஸ்டாலினும் ஜெயிக்க வச்சிருப்பார்?
ம்.
எல்லாமே ஒரு மாயை, உண்மை ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு இப்போ நடந்த தேர்தலில் ஒரு யூடியூப்பரு ஏறக்குறைய அஞ்சு மில்லியன் பேரை வச்சுருக்காரு.
சரி.
ஆனால் எலெக்ஷன் என்ன பேர் அவருக்கு விழுந்த ஓட்டு எவ்வளோ தெரியுமா?
ம்.
ஒரு முந்நூறு ஓட்டு தான் விழுந்தது. அஞ்சு மில்லியன் பேர் ஃபாலோ இருக்கான், ஓட்டு எவ்வளோ விழுந்தது? முந்நூறு. இதுதான் இந்த டேட்டா பேஸ் ஆட்கள்கிட்ட இவர்கள் எப்படி ஜெயிக்கிறான்னா பணம் இருக்குது ஜெயிக்கிறான்.
ம். ம்.
பச்சைமுத்து எஸ்ஆர்எம் பச்சைமுத்து இல்லை பல கோடி தொண்டனா வச்சுருக்காரு, இல்லை ஐம்பது கோடி ரூபாய் எடுத்து மூஞ்சியில் வீசி எறிகிறார் சபரீசன் மூஞ்சியில்.
ம். ம். ம்.
சபரீசன் சீட்டு கொடுத்தாரு, திமுக காரன் பூரா ஓட்டு போட்டான், ஜெயிச்சிட்டார்.
ம்.
இங்கே அரசியலில் தெரிந்து யாரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் வர்றதே இல்லை.
ம்.
அத்தனையும் சாராய வியாபாரிகள், டபுள் டாக்குமெண்ட் ஆட்கள் தான் கட்சி தலைமைக்கு கொண்டு போய் இருபத்தஞ்சி கோடி ஐம்பது கோடி பணம் கொடுத்தா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு, அவன் மக்கள் பூரா ஐநூறுரூவா காக்கா பிரியாணி குவார்ட்டருக்கு ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
இது அரசியல். இந்த அரசியல் அர்ஜுன் ரெட்டி மிக தெளிவாக சாதுரியமாக தெரிந்து கொண்டார்.
சரி. ம். ம்.
தெரிந்து கொண்டு நீங்கள் சபரீசனோடு சேர்ந்து எனக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் தமிழ்நாட்டில் லாட்ரி சீட் வந்துடும், இதுக்காகத்தான் இவ்வளவு செலவு பண்ணுறாரு.
ம். ம்.
யாரை? திமுகவை கொண்டு வர்றதுக்கு.
ம். ம். ம்.
திமுக வந்த பிறகு லாட்ரி முடியாதுன்ட்டாங்க. ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாரு? லாட்ரி கொண்டு வந்தால் நமக்கு அதிருப்தி ஆயிரும், மக்கள் அதிருப்தி ஆயிரும், ரைட்டு.
ம். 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 ம்.
மீண்டும் திமுகவிலேயே பயணிக்கிறார் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம். ம்.
அவருக்கு நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அவருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகி டெல்லிக்கு போகணுன்னு விரும்புகிறார்.
ம். போணும். ம்.
அதை சபரீசன் தடுத்துறார். ஏன் தடுக்கிறாருன்னா, இவர் டெல்லிக்கு போனால் இவருடைய செல்வாக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுக்குறாங்க.
ம்.
எதுக்கு?
சரி.
பிஜேபிக்கு.
ம்.
அப்போது அமித்ஷாவிடமும் மோடியிடமும் நெருங்குவதற்கு ரொம்ப நாளாகாது.
ம். ம். ம்.
டெல்லிக்கு போய் இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ அறிக்கை விட்ட மாதிரி நாலு படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சர்.
ம். ம்.
நாற்பது வருஷமாக இருக்கிற என் தலைவன் திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு பேசி பற்றிக்கிச்சு. பரட்டை பற்ற வச்சுட்டியே பரட்டைங்கிற மாதிரி டெல்லி நாடாளுமன்றத்தில் போய் இதே போல் ஒரு அதிரடியை தூக்கி விஷயத்தை தூக்கி போட்டாருன்னா டெல்லி நாடாளுமன்றமே பற்றிக்கும்.
ம்.
அப்புறம் திமுகவை எதிர்த்தோ இல்லை திமுக பிஜேபி எதிர்த்தோ அதிமுக எதிர்த்தோ அரசியல் ப பண்ணக்கூடிய சாதுரிய நிலை நிறைந்த இளைஞன் தான் இந்த அர்ஜுன் ரெட்டி.
ம்.
சபரீசன் டெல்லிக்கு அனுப்பலை.
சரி.
அனுப்பலை தெரிந்த பிறகு இந்த கூட்டணியை உடைச்சிட்டு வெளியே வரணும்னு முடிவு பண்ணிட்டார்.
ம். ம்.
முடிவு பண்ணி தேர்ந்தெடுத்த இடம்தான் விடுதலை சிறுத்தை.
ம். சரி.
விடுதலை சிறுத்தையில் திருச்சி மாநாட்டுக்கான செலவு பூரா அவர் தான். அதே போல் கள்ளக்குறிச்சி மாநாட்டுக்குமான செலவும் அவர் தான்.
அவர்தான்.
விஜய் மாநாட்டுக்கான செலவும் அவர் தான்.
அதானே ட்விஸ்ட்டு.
ஆமாம், ஐம்பது ஐம்பது கோடி ரூபாய் அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணியிருக்கார்.
என்ன காரணம்?
இடி போய் வீட்டில் வவுச்சருக்கு விச்சர் போக்குவரத்து கடன் காசு கொடுத்தது, கரண்ட் பில் கட்டினது, பஸ்ஸுக்கு பணம் கொடுத்தது, ஐம்பது கோடி ரூபாய்க்கான எல்லா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போன பிறகு தான் விஜய் பதறி போய் அதிமுக கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை.
ம். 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 ம்.
யார் யா கேட்டால் கூட்டணி இருக்கா இல்லையான்னு?
ம்.
ரெய்டு பண்ணியுடைய நோக்கம், பிஜேபியினுடைய நோக்கம் என்னென்னா பிஜேபி அதிமுகவோட கூட்டணி சேரணும், இல்லைன்னா அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேரணும்.
ம். சரி.
இதை முறியடித்தது எதுன்னு கேட்டிங்கன்னா விஜய் மாநாடு. விஜய் மாநாட்டுக்கான செலவு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம்.
இதுதான் இந்த குழப்பத்துக்கே காரணம்.
ம்.
அப்போது இவருக்கு அரசியல் ஆசை வந்த பிறகு இந்த பு புத்தக வெளியீடு என்பது ஆனந்த் டெல் மே டுடே அவர் புத்தகத்தை வெளியிட்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியிட்டார்.
ம். ம். ம்.
எங்கள் இந்தியா பூரா புக்கு எப்போ வெளியே வந்துருச்சு?
ம். ஏப்ரல் மாசமே வந்துருச்சு.
ஏப்ரல். இப்போ எதுக்கு வருது?
ம்.
திமுக கூட்டணியை உடைக்கணும்.
உடைக்கணும். ம்.
விடுதலை சிறுத்தையும் விஜயும் ஒரே மேடையில் ஒன்றாக வைத்து திமுகவுக்கு ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கணும்.
ம். ம்.
இதற்காக தான் இது ஏறக்குறைய ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டது.
ம். ம்.
எப்படி திட்டமிடப்பட்டதுன்னா, இந்த புத்தக அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக விழாவில் அம்பேத்கருடைய பேத்தியினுடைய கணவர் ஆனந்த் டெல் டுடே இவர் வருகிற அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சரும் கலந்துக்கிறார், விஜயும் கலந்துக்கிறார், திருமாவும் கலந்துக்கிறார், அர்ஜுன் ரெட்டியும் கலந்துக்கிறார்.
ம். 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 ம்.
இப்படி தான் வடிவமைக்கப்பட்டது.
ம்.
வடிவமைக்கப்பட்டு நேராக போய் தினமலரில் கேட்குறாங்க, ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு டொனேஷன், நீங்கள் இதை ஒருங்கிணைப்பு பண்ணுங்கள்.
ம். சரி. ம். ம்.
ஏன்னா தினமலர்னா ஒரு லேபிள் இருக்குல்ல, அவங்க அம்பேத்கர் சித்தாந்தம் எங்களுக்கு, நாங்கள் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், தலித்துக்களை அடிமையாக வச்சிருக்கணுங்கிறதா எங்கள் கொள்கை, ஆர்எஸ்எஸ் கொள்கை.
ஒத்து வராது.
தினமலர் இப்போ கேரளா நம்பியூதிரி கொள்கை அதுதான்.
ம்.
நம்பியூதிரி பாப்பா தான் தினமலர் பார்ப்பனர்கள்.
சரி.
அவன் எங்களுக்கு அது உடன்பாடு இல்லைன்ட்டாங்க.
ம்.
சரி, அப்போ யா எங்கே இது இதுக்கு பிளாட்ஃபார்ம்னா ஆனந்த விகடன் சீனிவாச ஐயங்கார். சீனிவாச ஐயங்கார் போய் இப்போ பேச்சுவார்த்தைக்கு போகிறாரு.
ம்.
போனோடனே எனக்கு ஐம்பது லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்துருங்க, நீங்கள் சரோஜாதேவி புக்கு அடிக்க சொன்னாலும் நாங்கள் அடித்து கூட்டம் நடத்திடுவோம்.
ம். ம்.
அவர்களுக்கு தேவை எவ்வளவு? இந்த ஐம்பது லட்ச ரூபா பேச்சுவார்த்தையில் ஆரம்பித்து இப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபா ஆனந்த விகடன் முழுசாக அர்ஜுன் ரெட்டி வாங்கிட்டார்.
ம். ம்.
சீனிவாசன் இப்போ நியூயார்க்கில் போய் செட்டில் ஆக போகிறார். ஆனந்த விகடனுடைய நிறுவன குழும டேஷ் டேஷ் ஆசிரியர் யார்?
ம்.
அர்ஜுன் ரெட்டி தான். இனிமேல் ஆனந்த விகடனுடைய முதலாளி, குழும எடிட்டர் எல்லாம் யார் யாராக போகிறாங்க?
ம். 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 ம்.
அர்ஜுன் ரெட்டி தான். பழைய முன்னாள் குருவி ஒருத்தர் இருக்கார், கலைச்செல்வன், பாண்டிச்சேரி குருவி.
சரி.
அந்த குருவி நீங்கள் பே பேக் பண்ணிடுவாங்க.
ம்.
பேக் பண்ணிவிட்டு பர்மா பஜார் குருவி இருக்கார், அபுதாகிர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்ஹ்ம்.
அவர் தான் நீ அந்த கோசலை போல் குழும எடிட்டர்.
ம்.
இப்போ தமிழ்நாடு அரசியல் களம் இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
சூடு பிடிக்க ஆரம்பித்து திமுகவை எதிர்த்து இந்த கூட்டணியை உடைச்சு எடப்பாடிகிட்ட கொண்டு போய் சேர்த்து, எடப்பாடி, thirumavalavan, விஜய் இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி இந்த கூட்டணி ஜெயிச்சா திருப்பி லாட்ரி வந்துடும்.
ம். ம். ம்.